மனுஷன் போய் எல்லாத்தையும் சில சில கேரக்டர்லாம் இருப்பாங்க. எங்கள் அம்மாட்ட போய் சொல்லிட்டேன்னா மனசு நிம்மதியாக இருக்கு அப்படிவாங்க. அம்மா என்ன ஆட்டோவில் பொருள் போட்டு வந்து அடிக்க வருமா? அதுவே பாவம் எந்திரிச்சு போய் இட்லி திங்கிறது எப்படின்னு தடுமாறுது. ஆனால் அம்மா என்பவள் அவ்வளவு பலசாலி, அவ்வளோ பெரிய மனுஷி. என் அம்மாட்ட சொல்லிட்டா சரியாயிரும். செத்து போன அப்பா ஃபோட்டோ முன்னால் போய் இன்னும் அப்பா பார்த்துங்கன்னு சொல்லிட்டு போய் நிம்மதியாக படுத்துறான். டிபெண்டன்சி, தந்தை இருக்காங்கிற டிபெண்டன்சி, மேலே இருந்தால் கூட என்ன காப்பாற்ற மாட்டாங்கிற dependency. Such a beautiful feeling it is. How can you, அதை நீங்கள் எப்படி விட்டுட்டு போக முடியும்? அதை எப்படி நீங்கள் விட்டுட்டு போக முடியும்? ஒரு குழந்தைய நீங்கள் தூக்கி போட்டு பிடிக்கிறீங்க, குழந்தை சிரிச்சுக்கிட்டே மேலே போகுது, குழந்தை சிரிச்சுக்கிட்டே கீழே வருது. வேற யாராவது மாதிரி தூக்கி போட்டு பிடிக்க நீங்கள் விடுவீங்களா? அப்பா தூக்கி போடுறப்ப மட்டும் தான் குழந்தை ரொம்ப சிரிச்சுக்கிட்டே போவாங்க. நீங்கள் கவனிங்க, யார் தூக்கி போட்டாலும் சிரிச்சாலும் கூட நீங்களே அனுமதிக்க மாட்டீங்க. கணவர், உங்கள் கணவர் தூக்கி போட்டு உங்கள் பிள்ளையை பிடிக்கிறப்ப சிரிச்சுட்டே மேலே போகும், சிரிச்சுட்டே வரும், மேலே போகல மூச்சு அடைக்கும், கீழே ஏறல காற்று கா காது அடைக்கும். ஏன் சிரிச்சிடுவது? அந்த ஒரு வயசு பிள்ளைக்கு உள்ளுணர்வில் எங்கேயோ இருக்கும், எங்கள் அப்பா என்னை விட்டுற மாட்டான், that's life, அவ்வளோதான். அந்த அப்பா என்னை விட்டுற மாட்டான் அப்படின்னு அது நம்புது. ஏன் உங்களே நம்பி உங்கள் பொண்டாட்டி வந்தாங்களே, ஒரு நாள் தூக்கி பாருங்க, பதினஞ்சு வருஷம் கழிச்சு தூக்கி பாருங்க. ஃபர்ஸ்ட் ஓகே பாப்பில் தூக்கிட்டு இருக்கல, ஏங்க விட்டுற மாட்டீங்கல்ல அப்படிம்பாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு பிள்ளை நம்புகிறது. அந்த பிள்ளையை நீ தனியாள் தனியாள் தனியாளுன்னு திருப்பாதீங்க. இந்த உலகத்தின் வளர்ந்த நாடுகள் சொல்லக்கூடிய வாழ்வியல் முறை தான் நம்முடைய வாழ்வியல் முறையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஆகச்சிறந்த குடும்ப நிறுவனங்களை, அற்புதமான வாழ்க்கை சூழலையும் கல்வியையும் வைத்திருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை முறை ஆகச்சிறந்தது. அதனால் அதுலேருந்து வாங்க, மறுபடியும் முதலேருந்து வருமா? முதல் முக்கியமான விஷயம், don't try to judge people. ரெண்டாவது முக்கியமான விஷயம், மற்றவர்களை உங்களை ஜட்ஜ் பண்ண விடாதீங்க. மூன்றாவது, உங்களுக்கு உங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிறதும் உங்கள் மனசை அடுத்தவங்களை பற்றி நம்ப வைக்கிறதும் தவறு. நாலாவது, இந்த உலகம் பொதுப்புத்தியிலே வச்சிருக்கக்கூடிய டெம்ப்ளேட் அடிப்படையில் தனிநபர்களை அணுகாதீங்க. அஞ்சாவது, ரோலை ஸ்வாப் பண்ணாதீங்க. அம்மா அம்மா தான், மாமியார் மாமியார் தான், அப்பா அப்பா தான், நண்பன் நண்பன் தான். எல்லாரும் எல்லா ரோலையும் ஸ்வாப் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. அடுத்த ஆறாவது விஷயம், வாழ்க்கை ரொம்ப சிம்பிளானது, நீங்களாகவே காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க. ஏழாவது, நம்மளை எல்லாருக்கும் தெரியும், நீங்களே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் நம்மளை தெரியாது, நம்ம வேலை நம்ம பார்ப்போம், அடுத்த வேலை அவன் பார்ப்பான். எட்டாவது, மனிதர்களை சார்ந்திருத்தல் எந்த வகையிலும் கோழைத்தனமானது கிடையாது. மனிதர்கள் நமக்கு அவசியமானவர்கள், அவர்கள் வழியாக போங்க. மூளைக்கு மனசுக்கு சண்டை வர்றப்ப எப்படியாவது மனசு ஜெயிக்குன்னு பார்த்துங்க, லாஜிக்கை விட இமோஷன் மேட்டர்ஸ். பத்தாவது முக்கியமான விஷயம், நல்லது சரி எது அப்படின்னு பிரச்சனை வர்றப்ப நல்லதின் பக்கம் நில்லுங்கள். சந்திர காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.